தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது ஒரு மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பலதரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் இருந்தாரு. இப்ப தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். மேசராசி நேயர்களே, மேசராசி காலச்சக்கரத்தில் முதல் ராசி. இந்த ராசியில பிறந்த நீங்க அதிகமான அளவுல நிறைய சிரமங்களை இடைப்பட்ட காலங்களை அனுப்பிச்சிருந்தாலும் கூட இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது? ஏன்னா ஜென்மத்திலாக குரு இருந்து பலதரப்பட்ட தடுமாற்றங்கள் இருந்தது. விரையாதிபதியாக இருந்த பொழுதும் நெகட்டிவா இருந்தது, ராசிக்கு வந்த பிறகும் நெகட்டிவா இருந்தது. இப்போ இரண்டாவது வீடுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் காத்துட்டு இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். என்ன மாதிரியான மாற்றம் அப்படின்னு சொன்னா, முதல் மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய பிசினஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு தன வரவு கட்டாயமா இருக்க போகுது. சுக்கிரனுடைய வீட்டுக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆனதுனால திடீர் விதமான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஒரு சிலருக்கு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ஏதாவது நடக்குமான்லாம் நினைப்பீங்க. அதே மாதிரி கோல்டன் பீரியட் எனக்கு எப்போ வரும்னா கேள்வி கேட்குறவங்களையும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இந்த டைம் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட் மாதிரி இருக்க போது மேசராசியை பொறுத்த வரைக்கும். மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை எப்படியெல்லாம் நீங்க யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ தாராளமா தொழிலுக்காக, அது பிசினஸுக்காக புதிய உத்திகளை கையாண்டு, புதிய விஷயங்களை கையாண்டு, புதிய வாய்ப்புகளை தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம், இந்த ஒரு வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. அதனால மைண்ட்ல வச்சுக்கங்க. ஏன்னா உங்க ராசிக்கு பன்னிரெண்டுல ராகு பகவான் இருக்காரு. காலச்சக்கரத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வந்த பிறகு பெரிய மாறுதல் இல்லாம மேச ராசியில எதுவுமே ஒரு சக்சஸ் இல்லாம இருந்துட்டு இருக்கீங்க. இந்த நிலையில இந்த காலகட்டத்துல இந்த குரு பெயர்ச்சி வந்திருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதலான நல்ல ஒரு காலம் பிசினஸை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலையில இல்லாத ஒரு ஒரு இடத்துல நிரந்தரமா வேலை இல்லவே இருக்க முடியாம ஒரு சில தடைகள் ஏற்பட்டுட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை அப்படிங்கிறது தொழில் விருத்தி யோகம் இருந்தால் மட்டும்தான் ஒரு நிரந்தரமான வேலை அமையும். அதே மாதிரி அந்த நிரந்தர வேலை அமைந்தால் கூட ஒரு பதவி உயர்வு, அதே மாதிரி வந்து அடுத்தடுத்த நல்ல பேர் வாங்குறது அந்த இடத்துல, இதெல்லாமே இருக்கும். இல்லை அப்படின்னா என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் என்ன நல்லது செஞ்சு அந்த ஓனர் நீங்க நல்ல பேர் வாங்கலாம்னு நினைச்சாலும் கூட கண்டிப்பா முடியாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான நட்பெயர்களுமே அடுத்தவங்களுக்கு தான் கிடைக்கும். இதை நீங்க அடுத்தடுத்து நீங்க நடந்த காலங்களில் உணர்ந்திருப்பீங்க. இந்த வருடம் அது மாதிரி இல்லாம உங்களுக்கு ஒரு பதவி புகழ் கிடைக்கிறதுக்கும், உங்களுக்கு வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடமாற்றங்கள் செய்யறதுனால ஒரு சில நன்மைகள் கிடைக்கிறதுக்கும் கட்டாயமா இந்த காலம் உண்டுங்க. அதனால நீங்க ஏதாவது இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜூன் மாதம் அல்லது ஜூலை மாதம் இந்த ரெண்டு மாதத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த இயர் எண்டில் டிசம்பர் மாசத்துல ஒரு வாய்ப்பு இருக்கு குருவுடைய சப்போர்ட்டோட. ஏன்னா இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி கிடையாது, ஆனா சனி பயிற்சி இருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் இயர்ல அந்த குரு பயிற்சிக்கு முன்கூட்டியே ஃபர்ஸ்டே ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ உங்களுக்கு விரயத்துல ஏழரை சனி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு கட்டாயமா வேலையில ஒரு பெரிய ஆறுதலும் மாறுதலும் கட்டாயமா உண்டு. இது இல்லாம லாபஸ்தானத்துல வந்து இருக்கக்கூடிய சனினாலையும் விரயத்தில் இருக்கக்கூடிய ராகுனாலையும் மேசத்துல ரெண்டுல போகக்கூடிய குருனாலையும் இந்த மூன்று விதமான பயிற்சியிலுமே உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் கட்டாயமா உண்டு. அப்படிங்கிறதுனால வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த உதவியும் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி வெளிநாடு பயணம் உங்களுக்கு அற்புதமா இருக்க போது நீங்க எதிர்பார்த்த மாதிரியான விசா கிடைக்கும். அதே மாதிரி அங்க வந்து ஒரு செட்டில் ஆகி இருக்கிறதுக்கு ஒரு பிஆர் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு பாசிபிளா இந்த இயர்ல அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷத்துல ஒரு பெரிய அளவுக்கான ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துவீங்க. ஒரு வந்து சொந்தமான ஒரு வீடு அமையும் உங்களுக்கு. ரொம்ப நாள் தடைப்பட்ட திருமண வாழ்க்கை கட்டாயமா இந்த இயர்ல வந்து உங்களுக்கு நிச்சயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணுன்னு ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்க, ரொம்ப வந்து நல்ல விஷயங்கள் இருந்துட்டாலும் கூட எது நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டா இந்த காலகட்டத்தில் நீங்க கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா புதிய உத்திகள் தாராளமா எல்லா விஷயத்துலையும் கையாளலாம். தொழில் தொடங்குறதுலையும் கையாளலாம், அல்லது வந்து நீங்க வேலை செய்யற இடத்துலையும் கையாளலாம். ஆனா எதுல நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் விரயத்திலேயே ராகு இருக்கிற காலகட்டங்கள்ல, லாபஸ்தானத்துல அது குடும்பஸ்தானத்துல வந்து குரு வர காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ளான அந்த அன்பு அந்யோன்ய நட்புகள்ல கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தோய்வுகள்லாம் இருக்கும். முன்கூட்டி நிறைய சிரமங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நீங்க வந்து இன்னைக்கு விவாகரத்து வரைக்கும் போயிருக்கீங்க, வீட்டளவுல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல கொஞ்சம் உங்களுடைய மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கடுகளவு தெரிஞ்சாலும் கூட முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தை நிதானத்தோட செயல்படுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிபிளான பலன்கள் கிடைக்கும். கொஞ்சம் அதிகாரத்தன்மையோடு இருந்தீங்க, இல்லை நான் பண்றதுதான் கரெக்டுன்னு நீங்க பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிக்கல்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கோர்ட்டு வம்பு வழக்குகள் கூட இந்த காலகட்டம் ஏற்படலாம். அப்படிங்கனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல இந்த குரு போகிறதுனால நமக்கு வந்து என்னன்னா இந்த காரகத்தன்மையை பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஏதாவது ஒரு வகையில நெகட்டிவ் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். பொதுவாகவே சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஆகாதுங்கிறது தான் எல்லாருமே நம்ம சொல்றது. அப்ப இந்த மாதிரியான சூழல்ல வீட்டளவுல குடும்ப அளவுல மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஜாமீன் கையெழுத்து, கொடுக்கல் வாங்கல், அதே மாதிரி வெளியூர் பயணங்கள் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பணத்தை யாருக்கா கொடுத்துட்டு எனக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு கேட்கறது, அரசு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு பணத்தை கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியான வேலையில இந்த காலகட்டத்தில் பண்ணிக்க வேண்டாம். எந்த காரியங்கள் செய்யறதாலும் கூட வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்ட ஆலோசனை கேளுங்க, அல்லது உங்க நண்பர்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க, அல்லது உங்களுடைய ஜோதிட ஆலோசனை பண்ணிட்டு இப்போ நேரம் நல்லா இருக்கா, தனிப்பட்ட உங்க ஜாதகம் எப்படி இருக்குங்கிறதையும் செக் பண்ணிக்கிட்டு நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவுக்கு மாற்றமும் மாறுதலும் காத்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீடுல வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து இருக்கிறவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் ஆரோக்கிய பிரச்சனை இருந்துட்டே இருக்கு, அவங்க எப்பவுமே வந்து ஏதோ ஒரு இல்லை மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் ஒரு விரைய செலவு பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சு வீட்டில் ஃபீல் பண்ணிட்டே இருக்கீங்களா, அந்த மாதிரி மருத்துவ செலவுகள் கம்மியாகி சுப செலவை நீங்க கன்வெர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலம். அதே மாதிரி முன்னோருடைய பூர்வீக சொத்து, இந்த சொத்துகள் விற்க விடாம தடுமாற்றமாயிட்டே இருக்கு, அல்லது ஒருத்தர் கையெழுத்து போட்டு அதை நான் சேல் பண்ணிடுவேன், அல்லது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை இடைஞ்சல் நானே பண்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஒத்து வருவீங்க, நீங்களும் வருவீங்க, அல்லது உங்களை சார்ந்திருக்கிற உறவினர்களாக இருந்தாலும் அது சகோதரர் இருந்தாலும் அப்பா வழி உறவினராக இருந்தாலும் சரி, ஒரு சாதகமாக ஒரு பூர்வீக சொத்து விற்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. அதே மாதிரி வந்து பழைய சொத்தை புதுப்பிச்சு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த காலம் ஒரு சில தடைகள் ஏற்பட்டுள்ளால் கூட மேசராசி பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள் இருந்த அந்த தோய்வு தடை தடுமாற்றம்லாம் சரியாகி ஓரளவுக்கு மன மகிழ்ச்சியோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யணும். வாரம் ஒரு முறை வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போகிறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது, கண்டிப்பா இந்த இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னா பெரிய அளவுக்கு மாறுதல் உங்களுடைய வீட்லயும் இருக்கும், வெளியும் இருக்கும், உங்க வேலையிலும் இருக்கு, எல்லா வேலையுமே நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு. தைரியமா இருங்க, எல்லா விஷயம் கட்டாயமா நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, நல்லதே நடக்கும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனா பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான், என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் பிளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகமா யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்தி பலன் புத்தி புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்க கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்க இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்க வந்து இந்த நல்ல நாள்ல பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனாலதான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்க வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்கள்ல உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, இல்லை அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆகு, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. அது மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லதொரு வீடியோவில் மீண்டும் நான் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.